முதல் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் உளுந்து கழுவேக்கில் இப்படி இப்படி உருட்டி போட்டு பிறகு என்ன செய்யணும்னா இப்படி கசக்கணும். அதுக்கு பிறகு இப்படி இப்படி நடுவலும் உருட்டக்கூடாது. ஏன்டா ஓ இந்த கோது கலர்றது அப்படி உருண்டு போயிடும். இப்போ நான் வடைக்கு உளுந்து கழுவி கொண்டேன். உளுந்து கழுவி முடிஞ்சு கொண்டு வருகுது. கொஞ்சம் கோது கிடக்கு. இதில் நான் அரைவாசி பருப்பெடுத்து துவைச்செடுக்க, அப்போ தான் கொஞ்சம் தட்டி கொள்ள சுகமாக இருக்கும். இதுதான் பாரம்பரிய முறை. தட்டை வடை இப்படி தான் செய்கிறவங்க, துவைச்சி தண்டி குழைச்சி எடுப்பாங்க. தட்டை வடைக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் போடுங்கோ, மற்ற வெங்காயத்தை அதிகமாகவும் போடாங்க. அதிகமாக போட்டால் வடை கருகிடும். மற்ற சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி ரைட் பார்த்தீங்களா, தட்டை வடைக்கு இனிமேல் பதமாக குழைச்சி எடுத்தாச்சு. இனிமேல் இப்படி இந்த ரெண்டு விரலையும் வச்சு நாங்கள் அமர்த்தி தட்டுவோம். தட்டி போட்டு இப்படி அழுத்தி விடுவோம். ஓகே, இங்கே கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. அப்படிங்கிறன்னு சொன்னால் தட்டை வடை எப்படி நாங்கள் பொரிஞ்சிடணும், இந்த கரண்டியில் தட்டி பார்த்தா ஒரு சத்தம் கொண்டு வரும் பொரிஞ்சிட்டா. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டில் தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு கிழமைக்கு இப்போ ஒரு மூன்று நாலு நாளைக்கு முன்னே எனக்கு ஒரு கோல் வந்தது. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் கேக்கு ஒன்று செய்து கொடுக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி கேக்கும் தட்டை வடை, பருத்தி தட்டை வடையும் சர்மியக்கா நீங்கள் வீடியோ பார்த்து நான் எல்லா மாதிரி செய்யறீர்கள். எங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ இங்கே தான் எங்கள் ஸ்ரீலங்கா மட்டக்களப்பில் தான். அப்போ ரெண்டு கிலோ வடையும் ஒரு கிலோ கேக்கும் கொடுத்து விடுவீங்களோட்டு கேட்க. அப்போ நான் எந்த இடம் எடுக்க மட்டக்களப்புன்னு சொல்லிச்சு. நம்ம இப்போ பார்த்தேன் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்ப மாட்டேன். இந்த பஸ்ஸில் கொடுக்குறேன்னு சொன்னால் நான் மட்டக்க எங்கே போகணும், கொடிகாமத்தில் போய் தான் பஸ்ஸில் கொடுக்கணும். அப்போ நான் பார்த்தேன், சரி போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டேன். போஸ்ட் ஆஃபீஸில் சொல்லிச்சுன்னா நாலு நாள் செல்லுமெண்டு சொல்லி. அப்போ உடனே உண்மையில கேக்கு கன நாளைக்கு பெருசாக வச்சிருக்கீங்களா அது என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் பாக்ஸுக்குள்ளே எல்லாம் வச்சு பெட்டிக்குள்ளே எல்லாம் வச்சு தண்டைக்குள்ள சில வழியெல்லாம் சக்கு பிடிச்சி தண்டிடும். அப்போ நான் போய் கேட்க நாலு நாள் செல்லும் மடிச்சிட்டேன். அதாவது யோசித்தேன், சரி ஒரு பஸ்ஸில் போய் கொடிகாமம் தானே போய் அதில் பஸ்ஸில் என்ன டைம் வர்றேன்ட்டு அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க. அப்போ அதில் கொடுத்து விடுவோம்னு சொல்லித்தான் நான் கேக்கு அவங்களுக்கு செய்தேன். நான் அதே மாதிரி இப்போ தட்டை வடை செய்ய போகிறேன். பருத்தித்துறை தட்டை வடை உங்களுக்கு செய்முறையும் காட்ட போகிறேன். இப்படி பருத்தித்துறை தட்டை வடை செய்கிறேன்னு சொல்லி செய்முறையும் காட்ட போகிறேன். அவங்களுக்கு இப்போ இதை செய்து தான் அவங்களுக்கு அனுப்ப போகிறேன். சரி, இப்போ நான் ஒன்றரை கிலோ உளுந்து, இப்போ ஒரு ரெண்டு கிலோ வடை தானே கேட்டவங்க. அப்போ ஒன்றரை கிலோ உளுந்து ஊற போட்டு வச்சுக்கிறேன். அதை எப்படி கழுவி எடுக்கிறது என்ன மாதிரி என்று சொல்லி நான் ஊற போட்டுருக்கேன். வாங்க பார்ப்போம். சரி, இப்போ நான் உளுந்து ஊற போட்டிருக்கிறேன். ரெண்டு கிலோ வடை ஒரு ஆக்கள் கேட்டவிய, அப்படி ஒரு சின்ன ரோடர் வந்தது. அப்போ ரெண்டு கிலோ வடை கேட்டவியல். இப்போ அவைகளுக்காக தான் இந்த உளுந்து ஊற போட்டிருக்கிறேன். இப்போ நான் ஒரு மூன்று மூன்றரை அப்படி சுடுவேன். இப்போ ஊறி வந்து உளுந்து எல்லாத்தையும் கழுவி எடுத்த அப்புறம் உங்களுக்கு பருத்தித்துறை வடை எப்படி சுடுறதுன்றதை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். எப்படி நாங்கள் சுடுறோம் நாங்கள்ன்றதை உங்களோட பகிர்ந்து அதை நாங்கள் தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ நான் வடைக்கு உளுந்து கழுவி கொண்டிருக்கேன். உளுந்து கழுவி முடிஞ்சு கொண்டு வருகுது. எனக்கு கொஞ்சம் கோது கிடக்கு, அதையும் நீட்டாக கழுவி எடுப்போம். தட்டை வடை சுடுறதுக்காக நீட்டாக கழுவி இந்த கருப்பு கொழுந்து இல்லாத அளவுக்கு நீட்டாக கழுவி எடுத்து தான் வடை சுடுவோம். நான் மதியம் ஊற போட்டேன்னா இப்போ நீங்கள் நாலு மணி இதை கழுவிட்டு இனிமேல் சுட ஆரம்பிப்போம். சுடைக்கெல்லாம் செய்யும் முறையில் உங்களுக்கு கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுவேன். முதல் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் உளுந்து கழுவிக்கல இப்படி இப்படி உருட்டி போட்டு பிறகு என்ன செய்யணும்னா இப்படி கசக்கணும். அதுக்கு பிறகு இப்படி இப்படி நடுவில் உருட்டக்கூடாது. ஏன்டா ஓ இந்த கோது கலர்றது அப்படி உருண்டு போயிடும். இப்படி என்ன சொல்லுங்க அப்போ இந்த உளுந்தோட உருண்டு போயிடும். அப்படி தோல் கோது புரிம்பா வராது. அதால் இப்படி இப்படி கசக்கி கசக்கி தான் இதை கழுவி கழுவி எடுக்கும். முதல் ஃபர்ஸ்ட் டைமும் அரைவாசி உளுந்து கோதையுமே முதல் தண்ணியிலேயே கழுவி எடுக்கணும். பிறகு பிறகு கொஞ்சம் மிச்சத்தை கோதுகளை பிறகு மிச்ச தண்ணியை விட்டு விட்டு கழுவலாம். ஏன்னு சொன்னால் இந்த முதல் தண்ணியில் கழுவிக்கியே நாங்கள் அஞ்சாறு தடவை விட்டு விட்டு கழுவ கழுவ டக்குன்னு வந்துடும் கோது. இதே புது தண்ணியை மாற்றி மாற்றி கழுவினோன்ற கோது வேறு அது அப்படியே இருக்கும். பழைய ஞாபகங்கள்லாம் பெருகுது உளுந்து கழுவ. இது எங்களோட தொழிலே இதுதான். எங்களோட ஆரம்ப திருமணத்துக்கு பிறகு எங்களுக்கு தொழில்கள் அப்போ ஆரம்பத்தில் தொழில்கள் குறைவு தானே, வருமானம் குறைவு. எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு கட்டாயம் தொழில் ஒன்று வேணுமெண்டு தட்டை வடை பிஸ்னஸ் ஒரு அஞ்சு வருஷமாக செஞ்சுருப்பேன். அதுதான் எங்களுக்கு எங்களோட பொருளாதாரங்கள் எங்களோட தேவைகளை கொஞ்சம் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நான் திருப்பி செய்யக்குள்ள ஒரு சந்தோஷமாக இருக்கேன். கன காலத்துக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் தட்டை வடை பிஸ்னஸ் செய்கிறேன்ட்டு எதையுமே மறக்கக்கூடாது. அப்போ முதல்ல நாங்கள் நிறைய ஓடர் இப்போ அஞ்சு கிலோ ஆறு கிலோ உளுந்துகளில் வடை சுடுறது அப்படின்னு ரெண்டாயிரம் வடைக்கிட்ட கொடுக்கணும் நாளாந்தம். அப்போ கொஞ்சம் வேலையில் அப்போ குறைவு தானே. எங்களோட கல் திருமணம் செய்யக்குள்ள சின்ன வயசுகளும் தானே. அப்போ எங்களுக்கு வருமானமும் காணாது, கம்சியும் பிறந்துட்டா. அப்போ இவர் வீட்டில் நிற்க அந்த உளுந்துலெல்லாம் கழுவ பழங்கினான். இவர்கிட்ட கொடுப்பேன், கொண்ட கழுவி கொண்டு வாங்கண்டா சொல்லுவார். கழுவி போட்டு சொல்லுவார், நம்ம நேரியெல்லாம் சரிக்கண்டு. ஆனால் கூடுதலாக ஹெல்ப் பண்ணி மே இதை கழுவி தந்து இவரெல்லாம் துவைச்சி தருவார். அதுக்கப்புறம் நான் குழைச்சி அடுப்பில் சுட்டு பேக் பண்ணுறதான் இந்த வேலையாக இருக்கும். பேக்கிங் போடைக்களையும் போட்டு தருவார். அப்போ இப்படியே கொஞ்சம் இதாக ஹெல்ப்பாக இருந்தபடியாக செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. பிறகு வேலைகள் கொஞ்சம் அவருக்கு கடையில் வேலைகள் வர பிறகு பிறகு நான் ஒரு ஆள் சம்பளத்துக்கு என்னோடய ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் சம்பளத்துக்கு வச்சு செய்து கொண்டு வந்தேன். அப்புறம் மோனிகா வயிற்றுல வந்தா பிறகு அப்போ கொஞ்சம் கஷ்டமாக போட்டுது செய்யல. அப்புறம் அவவும் பிறந்து கொஞ்சம் ஆளும் சின்னம் தானே, அப்போ அப்போ கஷ்டம். பெற்ற வேலையும் ஓகேயாக இருந்துச்சு. அப்படியே அந்த தொழிலை கொஞ்சம் காலம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன்.
இப்போ மறுபடியும் இப்போ கேட்குறவைக்கு மாத்திரம் கடை கண்டு கொடுக்காம இப்போ கேட்குறவைக்கு மாத்திரம் என்ன கேட்டாலும் செய்யக்கூடிய மாதிரி வரும். இப்போ தட்டை வடை ஒரு ஆக்கள் கேட்டுருந்துச்சுன்னா அப்போ அவியலுக்கும் உடனே சுட்டு கொடுக்க டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இப்போ கடையில் வாங்கினா ரெண்டு மூணு நாள் வச்சு தண்ணி எடுக்கலாம். இப்போ அங்கே போய்க்க மூணு நாலு நாள் ஆகும். அப்போ இது இன்றைக்கு சுட்டுட்டு நாளைக்கு அனுப்பி விட போகிறோம். அதே மாதிரி கிறிஸ்மஸுக்கும் ஒரு ரெண்டு பேர் கேட்டிருக்கி நம்மளோட தட்டை வடை வேணும், நீங்கள் செய்யறியல் நல்ல மாதிரி என்று சொல்லி நீங்கள் பருத்தித்துறை தட்டை வடை உங்களுக்கு செய்ய தெரியும் வீடியோவில் சொன்னீங்க, எங்களுக்கும் தருவீரோன்னு நான் ஓமில் தான் சொல்லியிருந்தேன். நான் என்ன உங்களுக்கு வேணுமோ எல்லாமே செய்து தர ரெடியாக இருக்கிறேன். அது எங்களுக்கு ஒரு தொழில் தானே. இப்போ கழுவினதை பார்த்திருப்பீங்க. இப்போ நான் செய்முறையை உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது இப்போ நான் ஒன்றரை கிலோ உளுந்து தான் கழுவி எடுத்தேன். இப்போ உங்களுக்காக நான் ஒரு அரை கிலோ உளுந்தை அப்புறம் எடுத்து குழைச்சி நான் சுட்டு காட்ட போகிறேன். ஏன்னு சொல்லிச்சேன்னா இப்போ ஒரே சா குழைச்சி போட்டு ஒரே சா இதில் வச்சு சுடுறதுக்கு எனக்கு இப்போ இதில் உங்களுக்கு இப்போ உங்களோட பகிர்ந்து தட்டை விட செய்முறையை காட்டுறதுக்காக உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னா இப்போ ஒரு அரை கிலோ உளுந்தும் கால் கிலோ மாவும் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு தேவையான எண்ணெய், உப்பு, தூள், அதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னால் தட்டை வடைக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் போடுங்கோ, மற்ற வெங்காயத்தை அதிகமாகவும் போடாங்க. அதிகமாக போட்டால் வடை கருகிடும். மற்ற சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் சேர்க்கணும். பெருஞ்சீரகம் கடி வடைகள் நல்லா இருக்கும். எதுவுமே அளவாக தான் போடணும். இப்போ நான் இந்த இவ்வளோ உளுந்துக்கும் இவ்வளோ வெங்காயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை இவ்வளவும் காணும். இதுக்கு மேலமாக போட்டோம்னு சொன்னால் வடை வேகக்கு முன்னே கருகி போடும். அப்போ இவ்வளவும் டேஸ்ட்டாக கொடுக்குறது. இது மெயின் சாமான் வடைக்கு, தட்டை வடைக்கு டேஸ்ட்டாக கொடுக்கணும். இது இவ்வளவும் போட்டே ஆகணும். பம்பா வெங்காயம் போடாதீங்க. என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் அது கொஞ்சம் தண்ணி தன்மை தண்ணி தன்மை மற்றது டேஸ்ட்டும் இருக்காது. தட்டை வடை இந்த வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வரைக்கும் ஒரு வாசனை, வெங்காயம் பெருஞ்சீரகம் கடிச்சு சாப்பிடக்க ஒரு வாசனை டேஸ்ட்டை கொடுக்கும். இதை நீங்கள் சேர்த்து நீங்கள் செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு செய்து பார்த்து வீட்டில் இருக்கிற டைமுகளில் இதை பார்த்து செய்து பாருங்க. தட்டை வடை கூடுதலாக எல்லாருக்குமே தட்டை வடை என்ன செய்யும் முறை தெரிஞ்சிருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. தட்டை வடை இப்போ வெளியில் வாங்குறீங்க, வீட்டை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ அதே மாதிரி இதுக்குள்ள அரை கிலோ உளுந்து, அரை கிலோ உளுந்துன்னு சொன்னால் கால் கிலோ மாதம் நாங்கள் அவிச்ச மாதம் போடுறோம். நாங்கள் கூடுதலாக பருத்துறை ஸ்பெஷலான வடைன்னு சொல்லி சொன்னால் எங்களோட பருத்துறையில் கூடுதலாக என்ன சொல்லுவாங்க, உளுந்துக்கு மாவை குறைப்பாங்க, அவிச்ச தான் போடுவாங்க. அதுதான் உண்மையான பருத்தித்துறை தட்டை வடை. மற்றது இன்னும் ஒரு தட்டை வடை ஒன்று இருக்குது, பச்சை மாவில் செய்வாங்க. பச்சை மாவுலேண்டா இந்த உளுந்துகளை துவைக்காமல் அப்படியே போட்டு தெரியும். ரெண்டு முறை இருக்குது. கூடுதலாக இதை தான் கூடுதலாக எல்லாருமே விரும்புறது. என்ன பருத்தித்துறை தட்டை ஒரிஜினல் தட்டை வடை வேணும்னு சொல்லி இங்கே வந்தாலும் தேடி திரிஞ்சு வாங்குவாங்க.
அப்போ இதை நான் இப்போ குழச்சி எடுக்க போகிறேன். இதை என்ன பதத்தில் எடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த உரலில் உண்மையில் நாங்கள் முந்தி வடை சுடைக்க பெரிய ஒரு உரல் வச்சுருப்போம், அப்புறம் மிக்சியில் அடித்து கொண்டது. இப்போ உங்களுக்கு நான் உரலில் இப்படி துவைச்சு அதை சுடுறேன்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். இதில் நான் அரைவாசி பருப்பெடுத்து துவைச்செடுக்க, அப்போ தான் கொஞ்சம் தட்டி கொள்ள சுகமாக இருக்கும். இந்த பசப்பிடிப்பாக இருக்கும். ஏன்டா அவிச்ச மாவில் போடுறோம், அதோடைய அந்த தட்டி கொள்ள கஷ்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் இவ்வளோ இதை உளுந்த நல்லா மசிச்செடுக்கணும் வடிவா. இது சின்ன உரல் நானே கொட்டுப்பட பார்க்கும் கையை அப்படி ஃபுல்லாக பிடிச்சி கொண்டுண்டா அந்த தெறிக்க கொள்ளாது. நாங்கள் பெரிய உரல்ல இருக்கையில் அதுக்கு அரைவாசி போட்டோம்னு சொன்னால் மெல்லிசு மெல்லிசு மெல்லிசாக துவைக்க கொட்டுப்படாது. பிறகு நான் கொஞ்சம் பிஸ்னஸ் கூடி கொண்டு வரைக்கும் உரலில் துவைச்சி கொண்டுங்க மிக்சியில் என்ன செய்வேன்டா ஒரு சுத்து ஒரு சுத்து சுத்தினேன்னு சொன்னால் இது நல்லா மசிஞ்சு வந்துடும். பிறகு கலந்து மிக்ஸ் பண்ணுறது. அது இப்போ என்னென்னு சொன்னால் நான் மிக்சியிலே உங்களுக்கு செய்து காட்டியிருப்பேன். மிக்சி கொஞ்சம் பழுதாக வச்சு திருத்தா கொடுத்துருக்குது. அதால் இப்போ உங்களுக்கு இதுதான் பாரம்பரிய முறை. தட்டை விட இப்படி தான் செய்கிறவங்க, துவைச்சி தண்டி குழைச்சி எடுப்பாங்க. இதை வடிவாக இருக்கும். நான் மசிச்சு எடுத்த அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல நான் வடை சுடையக்கில் மெயின் வேலையே விரட்ட கொடுப்பேன். மெயின் வேலையே தட்டை வடையில் உளுந்து கழுவி துவைக்கிறது, அதுதான் மெயினாக. அப்புறம் குழச்சி போட்டு இருந்து தட்டுறது, அப்புறம் அதுகளெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே. அப்போ இதுகள் கொஞ்சம் தொடர்ச்சியாக டெய்லி எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வடை வரைக்கிற நான் அவ்வளோ கழுவி எடுத்து துவைக்கிறேன்டா தனியாக ஜெயிக்க கஷ்டம். அப்போ இவர் நிற்கிற டைமுகளில் எனக்கு துவைச்சி இதெல்லாம் எல்லாத்தையும் தாண்டி தருவேன். ஃபஸ்ட்டு கழுவி வடிவா நீட்டாக எல்லாம் கழுவுறெல்லாம் பழக்கிட்டேன் அவருக்கு அப்போவே. அப்போ சொல்லி கொடுக்க செய்து தருவேன். இதெல்லாம் வடிவாக துவைச்சி தருவேன். நான் அதுக்கப்புறம் குழைச்சி அடுப்பில் இருந்து தட்டி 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 உடனே என்ன சொல்லுங்க, அப்போ நாங்கள் அடுப்பில் மூட்டி போட்டு உடனே தட்டி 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 போடுவோம். அப்படித்தான் செய்கிறது. தட்டி வச்சு போட்டெல்லாம் இந்த வடை போடலாம். என்னன்னு சொல்லி சொன்னால் இது அவிச்சமாக போடுறது. நாங்கள் தட்டி வச்சோம்னா அப்புறம் எடுக்கலாம், ஒட்டி பிடிச்சிடும். பச்சை மாவுன்னு சொன்னால் ஒட்டி பிடிக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். சில பேருக்கு பச்சை மா வடையும் பிடிக்கும், சில பேருக்கு இந்த வடையும் பிடிக்கும். இதுதான் உண்மையில அந்த கூடுதலாக எல்லாரும் விரும்பி வெளிநாட்டுக்கார வந்தாலும் என்ன, இல்லாட்டி கொழும்புல யாராவது வந்தாலும் பருத்தித்துறை ஒரிஜினல் தட்டை வடை தாங்கோன்னு சொல்லி தான் கேட்டு வாங்குவாங்க. அவங்க கடையிலேயும் சொல்லி தான் கொடுப்பாங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் இது பச்சை மாலை செய்த வடை, இது கொஞ்சம் விலை குறைவு, இது கொஞ்சம் விலை கூடன்னு சொல்லித்தான் கொடுப்பாங்க. நான் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு தான் கொடுத்து கொண்டிருந்தேன். டெய்லி கேட்பினேன். நான் என்ன கூட கேட்பா, கேட்க என்னால் செய்யலாம். என்ற ஒரு வீட்டுண்ட வேலைகள் பிள்ளைன்ற இதெல்லாம் பார்த்து தானே செய்கிறது. ஓரளவுக்கு எனக்கு செய்ய அதுதான் எங்களோட தொழிலாகவே போய் கொண்டிருந்தது. அப்போ பிறகு இவருக்கு கடை கொஞ்சம் வேலையர் கூடினா பிறகு சில நேரங்களில் இவர் ஹெல்ப் பண்ணி தர்றதுக்கு டைம் வராதானே. நான் இப்போ விடிய துவங்கினேன்டா அவர் விடிய வேலைக்கு போடுவேன். அப்போ புறவு என்னோட ஒரு அக்கா நின்று கூட நின்று எனக்கு ஹெல்ப் பண்ணி தருவா எல்லாமே. அப்படி செய்து கொண்டு வந்தது. பிறகு இங்கே மோனி, அது பிறகு மோனிகா பிறந்துட்டா. அப்போ அவள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கு பிறகு நான் செய்யாமல் அப்படியே விட்டுட்டேன். இவரோட தொழிலும் ஓரளவுக்கு ஓகேயாக இருந்தது. எங்களோட வாழ்வாதாரம் அப்படியே தட்டபடியாக விட்டாச்சு. இப்போ பார்த்தேன் வீட்டோட இருந்து யாராவது ஓர்டர்கள் கேட்டால் வீட்டோட ஏன்னு சொன்னால் நாங்கள் கடைக்கு செய்து கொடுத்தால் இப்போ கடையில் விற்கிறத விலையை விட இருநூறுவா குறைச்சி தான் எடுப்பாங்க. இப்போ நான் அதை வீட்டில் வச்சு கொடுத்தேன்டா கடையின் விலைக்கே கொடுத்தா எனக்கு அந்த லாபம் பெறும். ஏன்னா தட்டை வடையில் நாங்கள் அவ்வளவு மினக்கிறோம், பெருசாக லாபம் இல்லையாண்டா கஷ்டம் என்ன. அப்போ வீட்டில் வர்ற ஓர்டர்களில் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து ஒவ்வொரு ஓர்டர் இப்போ இது தனியாண்டு செய்யலை தானே, உடனே செய்து கொடுத்தா அதில் ஒரு பிரியோசனமாக இருக்குமென்று தான் எல்லா பிஸ்னஸையும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி இருக்கிறேன். அது எனக்கு கை கொடுக்குது இல்லையாண்டு நான் வீடியோ போட்ட கையோடையே எனக்கு ரெண்டு மூணு ஓர்டர்கள் வந்து இப்போ ரெண்டு ஓர்டர் கொடுத்துட்டேன். இப்போ இது மூன்றாவது ஓர்டர். எப்படியே சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு ஓர்டரும் நான் செய்ய. பாருங்க கொஞ்சம் நல்லா மசிச்சு கொண்டு வந்துட்டு கையும் நோகுது. பசை பிடிப்பாக வந்துட்டு இனிமேல் நான் குழச்சி எடுக்கிறத காட்டுறேன். சரி, இப்போ நான் துவைச்ச அந்த பருப்பையும் போட்டுக்கொள்ள போகிறேன். அதோட இந்த பருப்பை எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்க போகிறேன். இதுக்குள்ளே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், அதோட அளவாக உப்பு போடணும். நீங்கள் பா உப்பு அளவாக போட்டுட்டு பிறகு பார்த்து கொள்ளலாம், உப்பு காணுமோ காணாதோண்டு. அதோட அளவாக தூள், இது தனி மிளகாத்தூள். இதை எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இப்படி அமர்த்தி அமர்த்தி குழச்சி கொள்ளணும். அப்போ தான் அந்த உப்பு தூள் எல்லாம் இந்த பருப்போடு சேரும். இப்போ கொஞ்சம் தூள் காணாமல் இருக்குது, கொஞ்சம் தூளையும் சேர்ப்போம். இதை மாவு போட்டு குழைக்கிறதுல அப்போ குறைப்பு கலர் குறைவாக இருக்குது பொரித்து கொண்டு வர. உப்பு பார்க்குற முறை உங்களுக்கு சொல்லுவேன். இந்த இந்த பருப்படுத்து நீங்கள் ஒரு கொஞ்சத்தை எடுத்து நாக்கில் வச்சு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எப்போவுமே உப்பு கணக்காக இருக்கக்கூடாது. நாங்கள் மா புறவு போடுவோம். மா போடுறபடியாக கொஞ்சம் உப்பு கொஞ்சம் முன்னுக்கு நிற்கணும். நின்றா தான் மா போட கணக்காக வரும்.
என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ தூளுகள் அதிகமாக நீங்கள் உரைப்பு போட வேண்டாம், அதிகமாக கொட்டிடாதுங்க, வடை கருகி போடும். உள்ளுக்க வேக முன்னமே வேண்டாம் கருகி போடும். இப்போ உப்பு காணாமல் இருக்குது, கொஞ்சம் உப்பை சேர்க்க போகிறேன். ஒரு பருப்பு எடுத்து வாயில வச்சு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நார்மலாக தெரியும் உப்பெல்லாம் போட்டது கணக்காக இருக்கும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் மா போடணும். உப்பை பார்த்துட்டு தான் மா போடணும். பிறகு மா போட்டு அவரை உப்பு சேர்த்தா சேர்படாது. ஒரு பக்கம் இருக்கும் உப்பு, ஒரு பக்கம் உப்பு இருக்காது. ஒரு கொஞ்சம் லைட்டாக உப்பு முன்னுக்கு இருந்தால் ஓகே. ஏன்னாடா நாங்கள் இதில் இப்போ அரை கிலோ உளுந்துக்கு கால் கிலோ அவிச்ச மாவு சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். சேர்த்து சேர்த்து நாங்கள் அமர்த்தி அமர்த்தி குழைக்கணும். இது உங்களுக்கு பருப்பாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்படி உள்ளே குழைச்சி கொள்ளலாம். இப்போ வேறு கொஞ்சம் ஒரு இறுக்கமாக வரையில இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்குள்ள அந்த உளுந்தில் ஈரத்தன்மை இல்லையேன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா வாழ்ந்துட்டா தண்ணி இப்படி இருக்காது. நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். இப்போ நான் என்ன சொன்னால் நல்லா வாழ்ந்துட்டு இல்லையேன்னு சொன்னால் நல்லா மாவை போட நல்லா பசையாக வந்திருக்கும். ஏன்னா விழு நான் கழுவி வச்ச நிறைய டைம் ஆயிடுது. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இப்படியே குழச்செடுக்க போகிறேன். வடிவாக அமர்த்தி குழைச்செடுக்கணும். இதை ஃபுல்லாக குழைச்செடுத்த அப்புறம் உங்களுக்கு எப்படி உருண்டை பிடிக்கிறது எப்படி தட்டுறதுன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ நான் வடிவாக குழைச்சி எடுத்துட்டேன் பாருங்க. இனிமேல் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துட்டு தான் நாங்கள் அந்த பூனியில் வச்சு தட்டி எடுக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சேர்த்து குழைக்கிறது தேவையில்லை. என்னென்னு சொன்னால் இது அவிச்ச தானே, இப்போ தேவையில்லை. இந்த பசை இப்படி பிரிப்பு நாங்கள் என்னென்னு சொன்னால் துவைச்சல்ல எடுத்து நாங்கள் பார்த்தீங்களா உருண்டையாக குழைச்சி எடுத்துட்டோம். இனிமேல் இதை சின்ன சின்ன உருண்டையாக எடுக்கும். ரைட், பார்த்தீங்களா தட்டை வடைக்கு இனிமேல் பதமாக குழைச்சி எடுத்தாச்சு. இனிமேல் பதமாக தட்டி எடுக்கணும். இப்போ அங்கே எண்ணெய் கொதிச்சு கொண்டு இருக்குது. என்னென்னா சூடு வரணும். நான் இங்கே உருண்டை பிடிச்சி தட்டக்கு முன்னே அடுப்பில் எண்ணெய் கொதிச்சு கொண்டு வேறு நான் இப்போ கொதிச்சு கொண்டு இருக்கட்டுக்கும் இப்போ நான் உருண்டை பிடிக்கிற முறை உங்களுக்கு காட்டுறேன். கையை கொஞ்சம் நனைஞ்சு நனைஞ்சு துணியில் வச்சு தட்டக்கூடிய மாதிரி உருண்டை பிடிக்கணும். இப்படி ஒவ்வொரு உருண்டை ஓகே. இந்த அளவு பதம் இந்த உருண்டை காணும் அந்த பூனியில் வச்சு. என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த போனியில் வச்சு தான் இது மீண்டின் போனி, இந்த போனியில் வச்சு தான் சரி வட்டம் அந்த இந்த வட்டத்துக்கு எடுக்க போகிறேன். அப்போ நான் இந்த சொப்பின் பையை வெட்டி வச்சுக்கிறேன். ஏன்னா ஈஸியாக வரும் வளக்கி கொண்டு. அப்போ முந்தி சீர துணியில் வச்சு தண்டது, இப்போ சொப்பின் பை அதுகளில் வச்சு லைன் சீட்டு அப்படி வச்சு தண்டேன். அப்போ இதில் வச்சு தான் தட்டி எடுக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் உருண்டையாக உண்டு உண்டா பிடிச்சி எடுப்போம். எப்போவுமே நாங்கள் உருண்டை பிடிக்கலையோ தட்டைக்கையோ கை நினைச்சிருக்கணும், ஈரமாக இருக்கணும். இந்த கொஞ்சம் இதாக ஈர பிடிப்பு இல்லாமல் இருந்தால் நாங்கள் வடையை தட்டி எடுக்கிறது கஷ்டம், உருண்டை பிடிக்கிறது ஒட்டி பிடிக்கும் கையில். இப்போ கொஞ்சம் உருண்டையாக போட்டு பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு எண்ணெய் கொதிச்சு கொண்டு இருக்கல்லோ, நான் உங்களுக்கு த எப்படி தட்டி போடுறேன்னு சொல்லி காட்டுறேன். உருண்டை பெருக்கவும் கூடாது. பெருத்தோம்னா நாங்கள் அமர்த்தி இது ஒரு அளவுக்கு தட்டிட்டோம்னா நடுவுக்குள்ளே மொத்தமாயிரும், பச்சையாக போயிடும் தட்டை விட. அப்போ எப்போவுமே நாங்கள் அளவாக எடுத்தோம்னா ஓகேயாக இருக்கும். இதுக்காக நாங்கள் எனக்கு நார்மலாக தெரியும், இதில் தட்டி கொண்டு போய் கூட வேண்டாம் நான் எடுப்பேன். ஆனால் சில பேருக்கு தெரியா இவ்வளோ உருண்டையும் போட்டு இதுக்குள்ள அமர்த்திட வேண்டாம், அப்படியே ஃபுல்லாக மொத்தமாக அமர்த்தி விட்டீங்கன்னா அது நடுவில் வேகாது. ஏன்டா ஒரு பக்கம் மெல்லிசும் ஒரு பக்கம் மொத்தமாக இருந்தால் வேகாது. அப்போ எப்போவுமே நாங்கள் வடை தட்டைக்கு அளவாக தட்டணும், மெல்லிசாக தட்டணும். ஆகணும் மெல்லிசாண்டு இல்லை, கண்ணாடி மாதிரி மெல்லிசா ஒரு அளவான மெல்லிசாக தான் இருக்கணும். அப்போ தான் தட்டை விட சாப்பிட கறக்க முறுக்குன்ற மாதிரி இருக்கும் சாப்பிட, எப்படி முறுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அங்கே எண்ணெய் கொதிச்சு கொண்டு வந்துட்டு புல் வடாக்குது. நான் உங்களுக்கு த தட்டி போடுறதை காட்டுறேன். இதில் வச்சே உங்களுக்கு கொண்டு தட்டி காட்டுறேன் பாருங்க எப்படி தட்டுறேன்னு சொல்லி. இதை இப்படி இந்த ரெண்டு விரலையும் வச்சு நாங்கள் அமர்த்தி தட்டுவோம். தட்டி போட்டு இப்படி அழுத்தி விடணும். ஓகே, இங்கே கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க இப்படி போட போகிறோம் நான். இங்கே சரி வட்டமாக இருக்குல்ல, அப்படி தான் தட்டி தட்டி போடுறது ஒன்று உண்டா. உடனே உடனேயே போடணும். போட்டுட்டு நாங்கள் பார்த்து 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 எடுக்கணும். வா நாங்கள் தட்டி போடுறதை காட்டுறோம். இப்போ நல்லா எண்ணெய் கொதிச்சு கொண்டு நல்லா கொதிக்கணும் எண்ணெய். அப்போ தான் வடை வேகி கொண்டு மேலே பொங்கி வாயிரும். இப்போ வடை எண்ணெய் கொதிச்சுட்டு பாருங்க, அந்த பொரிஞ்சு கொண்டு மேலால் வருவேன். இப்போ கடை கடைன்ட்டு நாங்கள் தட்டி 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 குயிக்காக இவ்வளோ குயிக்காக நாங்கள் தட்டுறோமோ என்ற உடனே உடனே இல்லை போடுறது. ஒரு இது மற்றது ஒவ்வொரு வடையும் ஒரே ச ஒரே எல்லா வடையும் ஒரே சா வேகாது. ஒரு வடை முன்னுக்கு வேண்டாம் முன்னுக்கு பின்னுக்கு தானே போடுறோம். அப்போ நாங்கள் அதுக்குள்ளே பார்த்து பார்த்து தான் தட்டணும். சட்டியை பார்க்காம இங்கே கீழே தட்டி கொண்டு இருக்கக்கூடாது. அங்கே இருக்கிற வடை எரிஞ்சு விட்டுரும் பிறகு.
இப்படி தான் தட்டி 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 போடுறது. இதை நாங்கள் என்ன செய்வோம்னா அடுப்பை கீழே வச்சுட்டு இருந்து ஆறுதலாக இருந்து தட்டி தட்டி போடுவோம். என்னென்னு சொன்னால் நிறைய போடைக்குள்ள கனனே நிற்கிறா காலும் நோகும். அப்போ பொறுமையும் என்ன சொன்னோம், பொறுமை இல்லைன்னு சொல்லாது கால் நோகும். இப்போ இன்றைக்கு நாங்கள் ஒரு மூன்று மணித்தியாலம் நாலு மணித்தியாலம் ஃபுல்லாக ஒரே இடத்துல நின்று சில இடத்துல வே நடந்து நடந்தும் வேலை செய்யலாம். ஒரு இடத்துல அங்கே ஓடி ஓடி, இது அப்படி இல்லை, ஒரே இடத்துல நின்று தட்டி தட்டி அன்னைக்கு முன்னாலே. அப்போ இருந்து நாங்கள் எப்போவுமே செய்வோம் மாட்டோம். அடுப்பை கீழே வச்சு போட்டு ஈஸியாக தட்டி தட்டி போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ தட்டை வடை பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு அரைவாசி தட்டை வடை பொரிஞ்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டை வடை எப்படி நாங்கள் பொரிஞ்சிட்டோன்னு வந்து அந்த கரண்டியில் தட்டி பார்த்தா ஒரு சத்தம் கொண்டு வரும் பொரிஞ்சிட்டேன்டா. இப்போ இந்த பதம் ஓகே. நாங்கள் அதே மாதிரி இப்போ பொரிஞ்சதில் பார்த்து எடுப்போம். அதுக்காக எல்லா வடையும் தட்டி கொண்டு பார்க்கணும் இல்லை, நார்மலாக அவங்களுக்கு பார்க்க தெரியும் பொரிஞ்சிட்டுதான்னு சொல்லி சொன்னால். ஏன்னா நாங்கள் முன்னுக்கு பின்னுக்கு தானே வடை போட்டது ஒன்று ஒன்றா. அப்போ ஒரு வடை வேக இருக்கும், ஒரு வடை வேகாமல் இருக்கும். இதெல்லாம் வேகிட்டு இப்போ உங்களுக்கு எடுக்கிற பதத்தை காட்டினா அந்த சட்டி ஒன்றை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து கொள்ளுவோம். இப்போ எல்லாமே வேகி கொண்டு வந்துட்டுது. ஓகே, இனிமேல் நான் தட்டி போட்டுட்டு பார்ப்போம். போட்டோங்க நல்ல கலராக கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை தட்டை வடை எப்படி சுட்டிருக்கேன்னு பாருங்கள். பார்க்கவே ஆசையாக இருக்குமே நான் உங்களுக்கு. உண்மையில வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்து எனக்கு கட்டாயமாக இப்போ நீங்கள் வாங்குகிற இந்த பிள்ளையன்னாலும் கட்டாயம் எனக்கு கோல் எடுத்து சொல்லுவாங்க எப்படி இருக்குது என்ன மாதிரி இருந்ததுன்னு சொல்லி. அதே மாதிரி உங்களுக்கு வேணுமெண்டா என்னோட தொடர்பு கொண்டு நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கொள்ளலாம். வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கட்டாயம் சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே, இப்போ நான் சாம்பிளுக்கு வடை சுட்டுட்டேன். இப்போ சாம்பிளுக்கு ஒரு பேக்கெட் எடுத்து பேக் பண்ணி வச்சிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. இன்னும் மிச்சம் இது வடைகள் எல்லாம் பேக் பண்ண இருக்குது. மிச்சத்தையும் பேக் பண்ணி போட்டு நாளைக்கு அவங்ககிட்ட அனுப்பி விட போகிறேன். ஓகே, இதை பற்றி கருத்துக்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.